ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு பொருளை காட்ட போகிறேன். இது வந்து ஸ்கூலில் தான் தருவாங்க அப்போது. இப்போல்லாம் அது ஸ்கூலில் இருக்கான்னு தெரில. என்னென்னா ரேங்க் கார்டு, பழைய ரேங்க் கார்டு. இது நாங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்போ கொடுத்த ரேங்க் கார்டு. இப்போல்லாம் ரேங்க் கார்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. இந்த ரேங்க் கார்டு கொடுக்குற அன்றைக்கி கையெல்லாம் கிடுகிடுக்கிட்டுன்னு ஆடும். அது இல்லாமல் இதை போய் வீட்டில் கையெழுத்து வாங்குறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டம். இது வந்து ரொம்ப பழசு. அன்றைக்கி ஒரு நாள் கபோர்டில் ஏதோ தேடணும், அப்போ கிடச்சி. ரெண்டு எங்கள் தம்பிக்குள்ளது, ஒன்று எந்து. இது தம்பியோடது. 7th B படித்தான் அப்போ உள்ளது. இதுவும் தம்பிக்குள்ளது தான். செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ உள்ளது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்போ உள்ளது புதுசாக இருக்குது. இது பழசாயிடுச்சு. இது என்னோடது, 5th படிக்கிறப்போ உள்ளது. நாங்கள் மும்பையில் தான் படித்தோம். அதனால் இது வந்து மராட்டியில் தான் எழுதியிருக்கோம் எல்லாம். இது ரெண்டும் ஒரு ஸ்கூலில் உள்ளது, இது வேறு ஸ்கூலில் உள்ளது. நான் 5th standard வர்றதுக்குள்ளே எத்தனை 4 ஸ்கூல் மாறியிருக்கேன். இது ஒரு பெரிய கதை, அப்புறமா உங்களுக்கு நான் விரிவாக சொல்கிறேன். நாங்கள் படித்தது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இது வந்து மால்வனிங்கிற ஒரு இடத்துல உள்ளது. இங்கே வந்து 4th standard வரை தான் இருக்கும். அதுக்கப்புறம் 5th ஸ்டாண்டர்டுக்கு வேறு ஸ்கூல் போனோம். இது செகண்ட் ஸ்டாண்டர்ட். இதான் மார்க். எங்கள் தம்பி ஃபஸ்ட்டு 4th rank வாங்கியிருக்கான், அப்புறம் 6th rank. இது எங்கள் அம்மா கையெழுத்து. இந்த கையெழுத்து வாங்க எங்கள் அம்மாட்ட செம்மையாக பயப்படும். மார்க் கம்மியான திட்டுவாங்க, அடிப்பாங்க. இது எல்லாமே கிராஃப்ட்டு, ட்ராயிங்கு, பாட்டு. இது மராட்டி. 4th standard வர மராட்டி ஹிந்தி இல்லை. இது தம்பியோடது 7th B. இது வந்து லிபர்ட்டி கார்டன் ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். எல்லாம் மராட்டியில் தான் எழுதியிருக்கும், இங்கிலீஷே இருக்காது அதில்.
இது வந்து 48 பேரில் 17வது ரேங்க் எடுத்திருக்கான். அப்புறம் பெரிய பரீட்சையில் 46 பேரில் 12வது ரேங்க். இந்த ரேங்க் கார்டு வந்து 1987-88. தம்பி செகண்ட் ஸ்டாண்டர்ட் படித்தான். அப்போ நான் ஃபிஃப்த்து படித்தேன். இந்த பின்பக்கம் வந்து நோட்லலாம் பரீட்சை வைப்பாங்க. பரீட்சை நோட்டுனே ஒன்று இருக்கும். அதில் ஒவ்வொரு மாதமும் பரீட்சை வைப்பாங்க, எல்லா பரீட்சை வைப்பாங்க. இது அதோட டோட்டல் தான். தமிழ்நாட்டில் இப்படி ரேங்க் கார்டு இப்படி எதுவும் கொடுத்தாங்கன்னா தமிழை விட இங்கிலீஷ் தான் அதிகமாக இருக்கும். அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மகாராஷ்டிராவில் மராட்டியில் தான் இருக்குது. இப்போ என்னோடய ரேங்க் கார்டு காட்டுறேன். இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. நான் ஃபிஃப்த்து சி கிளாஸோ ஏதோ தான் படித்தேன்னு நினைக்கிறேன். கடைசியாக தான் போய் சேர்ந்தேன். லிபர்டி கார்டன் முனிசிபல் தமிழ் ஸ்கூலுக்கு கடைசியாக போய் சேர்ந்தது நான் தான் அந்த கிளாஸில். நான் ஃபிஃப்த்து படிக்கிறப்ப எங்கள் தம்பி வந்து செகண்ட் படித்தான் வேறு ஸ்கூலில். இப்போ இதில் என்னென்னா, நான் வந்து பெரிய பரீட்சை எழுதவே இல்லை. Absent absent absent. Hindi பரீட்சை எழுதியிருப்பேன். ஹிந்தியில் வந்து 59. இது பெரிய பரீட்சை, இது அரையாண்டு பரீட்சை. அதுக்கப்புறம் கீழே வந்து ஃபஸ்ட்டு ஹஸ்தகலா, ஹஸ்தகலானா கிராஃப்ட்டு, சித்திரகலானா ரெண்டாவது இருக்குது சித்திரகலா, அது வந்து ட்ராயிங்கு. அப்புறம் காயன், காயன்னா பாட்டு, பாட்டு பரீட்சை வைப்பாங்க. மராட்டி, மராட்டி பரீட்சை, ஹிந்தி பரீட்சை ரெண்டும் எழுதினேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆப்சண்ட். அது என்னென்னா அம்மா வந்துட்டு, அம்மா வந்ததுனால அவங்க வந்து சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, எல்லாருக்கும் பரவிடும் வராதிங்கன்ட்டு. அரையாண்டு பரீட்சையில் வந்து 48 பேரில் நான் 4th rank வாங்கினேன். அதனால் அவங்க வந்து ப்ரமோட்டட் பாஸ். இந்த ப்ரமோட்டடுங்கிறது எனக்கு பிடிக்காத வார்த்தை. ஆனால் பரவாயில்ல, பாஸ் பண்ணி விட்டு ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகலை. இது அரையாண்டு பரீட்சை அம்மாட்ட கையெழுத்து வாங்குது. இது எங்கள் சார் ஜான் ஜெபராஜ் அவங்க பேர், கிளாஸ் டீச்சர்.
இது வந்து ஃபஸ்ட்டு அரையாண்டு பரீட்சையில் தமிழுக்கு வந்து 100க்கு 74. எனக்கு கணக்கு சுத்தமாக வராது சரியா, 49. சயின்ஸ் வந்து 76. அப்புறம் இது வந்து சோசியல் வந்து 81, இங்கிலீஷ் வந்து 93, ஹிந்தி வந்து 78. ஸோ நான் பரீட்சை எழுதாமலே ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் வந்து பாஸ் ஆனது இப்படி தான். பரீட்சை எழுதாமல் பாஸ் ஆனது இதுதான். நல்ல ஸ்கூல். ஆனால் எல்லாம் ஃபுல்லாக தமிழ்காரங்க தான் இருப்பாங்க. அங்கே ஃபுல்லாக தமிழ் மீடியம். ஃபிஃப்த்தில் இருந்தால் இங்கிலீஷு, ஹிந்தி, மராட்டியெல்லாம் அங்கே வரும். நான் என்ன படித்தேன், எப்படி படித்தேங்கிற இன்னொரு வீடியோ உங்களுக்கு தெளிவாக போடுதேன். இதை பார்த்தோன்னே எனக்கு போடணும் ஒரு ஆசை. இப்போல்லாம் ரேங்க் கார்டே இல்லையா, ரேங்க் யாரும் கொடுக்க மாட்டேங்காங்க. ஆனால் ரேங்க் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நோட்டில் பரிச்சை வைப்பாங்க இல்லையா, அது 25 மார்க்குக்கு தான் வைப்பாங்க. ஸோ இதுதான் என்னோடய ரேங்க் கார்டு. நான் பரீட்சை எழுதாமல் பாஸ் ஆனதும் இப்படி தான், ப்ரமோட்டட் பாஸ். நான் போனேன், அவங்க தான் எழுத விடலை. ஸோ அதான் ஆப்சண்ட் ஆப்சண்ட் ஆப்சண்ட். எழுதியிருந்தால் எழுதிருக்கலாம். Promoted promoted. அது ஃபுல்லாக தமிழ் மீடியம் தான், கவர்மெண்ட் ஸ்கூல். எயித்துக்கு அப்புறம் மாறிடும். நான் என்ன படித்தேங்கிறத இன்னொரு வீடியோ தெளிவாக போடுதேன், எந்தெந்த ஸ்கூல்லாம் மாறினேன் அப்படின்ட்டு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.